ரோட்டு வழியா போறப்ப வேப்பமுத்து பறக்கி குழந்தைய தொட்டில கட்டி ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். அவங்க சொன்னதை கேட்போம்.
ஏதோ இடத்த ஒரு 10 அஞ்சுக்கு போட்டாக்கா பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துக்கலாம். நம்ம ஒரு பொடி வாங்கிக்கிறலாம், முட்டு தலைக்கு எண்ணெய் வாங்கிக்கலாம். அதனால தான் என்ன வேப்ப முத்து பறக்கிறேன்.
உங்க பேத்தி பேர் என்னது? தொட்டில இருக்க பேத்தி பேரு?
பேத்தி.
ரோட்டு மேல கட்டி போட்டிருக்கீங்க, குழந்தை யாரும் தூக்கிட்டு போயிட மாட்டாங்களா?
நாங்கள் எங்கே மரம் மரத்துக்கு மரம் மரத்துக்கு தொட்டி கட்டி போட்டுக்கிடுவேன். வேப்ப முத்து பறக்குவேன்.
வேப்ப முத்து பறக்குறீங்களா?
ஆமாம்.
சரி, இந்த பிள்ளையோட அம்மா அப்பா எங்க?
அவங்க அம்மா அப்பா வேலைக்கு போயிட்டாங்க.
ஆ.
வேலைக்கு போயிட்டு நீ சாயந்தரம் தான் வருவாங்க.
நீங்க பாட்டியா?
நாங்கள் பாட்டி.
குழந்தைய பார்த்துட்டு வீட்லயே இருக்கீங்க?
பாப்பா தம்பியை பார்த்துக்கிட்டு வீட்டிலே தான் இருக்கேன்.
சரி, இந்த பாப்பா இடையில பசிக்குன்னு சொன்னா என்ன கொடுப்பீங்க?
உங்களுக்கு தண்ணி ரொட்டி, இந்த குடத்துல தண்ணி இருக்கு. அந்த ரொட்டி.
அந்த குடமா?
அந்த குடந்தாப்பா.
ஆ.
அந்த ரொட்டியை தண்ணியில் தொட்டு தொட்டு ஊற்றுவேன்.
ம். ம்.
உங்கள் தண்ணியை குடிக்க.
ஆ.
அது வயிறு நம்பிக்கிறேன்.
ஆ.
வேர்வே வேர்த்தாக்க அதில் உங்களுக்கு தண்ணியை வந்து மேலே ஊற்றிக்கிடுவேன்.
ம்.
50 ரூபாய்க்கு போடுவோம்ப்பா.
உங்க கையில காமிங்க.
இந்த ஒரு
ஒரு கிலோ 50 ரூபாயா?
ஒரு கிலோ.
ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ பறக்குவீங்க?
ஒரு நாளைக்கு என்ன காக்கெல்லாம் முத்து அரைக்கெல்லாம் முத்து இருக்கும். வேப்ப மரமும் இல்லை, பூரா வெட்டிட்டாங்க.
உங்க மகன் உங்க மகள்லாம் எங்க?
என் மகன் அசலூரில் இருக்கு.
ம்.
என் மகனும் அசலூரில் இருக்கேன்.
ம்.
நான் என்ன ஏதுன்னு போய்க்கிற மாட்டேன். மக வீட்டில் தான் இருக்கேன்.
ம்.
பேர வீட்டில்.
ம்.
இங்கே இருந்துக்கிட்டு இப்படி கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இங்கே இருக்கேன்.
ம். ம்.
நம்ம வேணும்னு யானி வதுங்கிலியோ கண்ணதார யானி வையாரக்கம் கொண்டவாளே.